பாருங்கள். mooligai kirukkan YouTube channel சார்பாக இன்று ஒரு உண்மை கதை சொல்ல போகிறேன். இது நிலவு, நிலவு சொன்ன சாட்சி. இந்த கதையினுடைய தலைப்பு நிலவு சொன்ன சாட்சி. அது எப்படி நிலவு சாட்சி சொல்லும், சொல்ல வச்சுது? அதுதான் நிலவு, இயற்கை. ஒரு ஊரில் இது நடந்தது. ஒரு ஊரில் விவசாயி இருந்தாங்க. ஒரு விவசாயி அப்போல்லாம் வாய்க்கால் தண்ணி தான் மா போயிட்டுருக்கோம். இந்த கொல்லிக்கும் அந்த கொல்லிக்கும் பக்கத்தில் நடுவில் ஒரு சின்ன விவசாயி. அவன் மா ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க மடம் மாறணும். ஆனால் அவனுடைய மடை அன்னைக்கு கொஞ்சமான நிலத்துக்காரன், பக்கத்தில் இருக்கிறவங்க நல்லா வசதி உள்ளவங்க, செல்வாக்கு உள்ளவங்க, நிறைய நிலத்துக்காரங்க. இவனுக்கு ரெண்டு மா ரெண்டு மூணு நாளாகவே தண்ணி விடலை. மாதத்துக்கு ரெண்டு நாள் தண்ணி பாசுவாங்க, ரெண்டு நாளும் தண்ணி விடலை. அதில் இவன் வந்து மடம் மாற வந்தான். நைட்டு பத்து மணி மாட வரும்போது அவன் நான் மாறும்போது அவன் பக்கத்தில் இருந்தவன் வந்து சண்டை போடுறான். டேய் இன்றைக்கி விட மாட்டேன் போடா, உடனெல்லாம் முடியும் அப்படின்னா. பயிரெல்லாம் காயுதுங்க, இன்றைக்கி ஒரு நாள் மாறிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். விட மாட்டேன்றான். இவன் மறுபடியும் அந்த மடையில் மம்முட்டியை வச்சு ஓப்பன் பண்ணுறான். பண்ணும்போது அவன் வந்து அடிக்கிறான். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறானுங்க. மம்முட்டி எடுத்து ஒரே வெட்டு கழுத்துக்கு நிறைய வெட்டிட்டான். ஆனால் உயிர் போகலை. இவன் சொல்கிறான், உன்னை இழுத்துட்டு போய் கருப்பங்கொல்லியில் புதைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். யார் உனக்கு என்ன என்ன பிடுங்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். யார் சாட்சி இருக்காங்கன்னு அதையும் சொல்கிறான். இவன் சொல்கிறான், யாரும் சாட்சி இல்லாலும் இதோ எரியுதுல நிலவு, இதுதான் சாட்சி அப்படின்றான். சாட்சி சாட்சி எப்படி சொல்லும் பார்க்கலான்னு சொல்லிட்டு மறுபடியும் தலையிலே ஒரு போடு போட்டு கருப்பன் தோட்டத்தில் இழுத்துட்டு போயிட்டு புதைச்சிட்றான். புதைச்ச உடனே மறு வருஷம் இந்த நிலவு இது மாதிரி தான் காஞ்சிட்ருக்கு. கட்டில் போட்டு வெளியில் படுத்துட்ருக்கான். இந்த நிலவை பார்த்த உடனே அவன் சொன்னது ஞாபகம் வந்துடுச்சு. சிரிக்கிறான் நக்கலா. ஏன்னா சிரிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டம்மா கேட்குறாங்க. இல்லடி, இந்த நிலவு சாட்சி சொல்லணும்னு ஒருத்தன் சொன்னான், ஆனால் எங்கடி சொல்லுது நிலவு, எப்படி சொல்லும் அப்படின்னு சொல்கிறான். இல்லைங்க, என்னங்க சொல்கிறீங்க, கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள். அடிப்படி அப்படின்னு சொல்லிடுறான். மறுநாள் மறுநாள் என்ன செய்கிறான், தண்ணி அடிச்சிட்டு இருந்தால் அதேமாதிரி படுக்கிறான். ஏங்க ஏங்க ஏதோ சொன்னீங்களே நேற்று, என்னங்க அப்படின்றான். அவன் போதையில் சொல்லிடுறான். இதுமாரி அவனை வெட்டி புதை புதைக்க போகும்போது அவன் சொன்னான், நிலவு தான் சாட்சி சொல்லுன்னு சொல்லிட்டு எங்கடி சொன்னிச்சு நிலவு அப்படின்னு சொல்லிடுறான். ஒரு ரெண்டு வாரம் கழித்து கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வருது. உன்னை வெட்டி பொச்சிடறேன் இரு அப்படின்னு சொல்கிறான். அடிக்கிறான். இவன் என்ன சொல்கிறா, ஏங்க இங்கே ஐயோ என்னை பக்கத்து வீட்டுக்காரனை வெட்டி புதைச்ச மாதிரி என்னையும் வெட்டி புதைக்க பார்க்குறானே, புதைச்சிடன்றானேன்னு அப்படி வளரிட்டான். பக்கத்து பக்கத்து வீடுங்களாச்சே, நிலம் எப்படியோ அது மாதிரி வீடும். அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டுட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. இவனை அடித்து இழுத்துட்டு போய் கேட்கும்போது உண்மையை சொல்லிட்டான்.
நான் தான் புதைச்சேன்னு சொல்லி. இப்போ பாருங்கள் மக்களே, இந்த நிலவு சாட்சி சொல்லிடுச்சிங்களா? அவன் உள்ளே போயிட்டான். நான் தான் சொன்னேன்னு ஒப்பு கொடுத்தான். அப்போது இதை எல்லாத்தையும் இப்போ நான் சொன்னதெல்லாம் அவன் சொல்கிறான். அதுதான் நிலவு சொன்ன சாட்சி. mooligai kirukkan YouTube channel பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன கதை உங்களுக்கு நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.